அன்பார்ந்த தமிழக மக்களே, தாய்மார்களே, சற்று முன்தினம் நடந்த ஒரு நிகழ்வு ஐயகோ நெஞ்சம் பதறுகிறது. தமிழகத்தில் சிறிய வயது வாலிபர்கள் தலைக்கேறிய கஞ்சா போதையால் ஒருவரை சரமாரியாக வெட்டுவது போன்ற வீடியோ, அந்த வீடியோவை பார்க்கவே நெஞ்சம் பதை பதைக்கின்றது. இது தமிழ்நாடு தானா? நாளுக்கு நாள் இது போன்ற சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றது. கஞ்சா எனும் தலைக்கேறிய போதையால் அந்த கண்களுக்கு தாய் தெரிவதில்லை, மகள் தெரிவதில்லை, வயதான பாட்டி கூட தெரிவதில்லை. இதுபோல கஞ்சா போதையால் நடமாடும் இவர்கள் மனிதர்களும் இல்லை, மிருகங்களும் இல்லை. இவர்கள் ஒரு ஈனப்பிறவிகள் என்றே சொல்ல வேண்டும். இதுபோல ஈனப்பிறவிகள் மீது கடும் நடவடிக்கை நம்ம தமிழக அரசு எடுக்க வேண்டாமா? இதனால் பல்வேறு பாலியல் குற்றங்கள் நம்ம தமிழகத்தில் பரவி வருகின்றது. இதைவிட மிகப்பெரிய கொடூரம் என்னவென்றால், காக்கிச்சீருடையில் உள்ள காவலர்களை, காவல்துறையில் உள்ள காவலர்களை கஞ்சா போதையால் இவர்கள் அடிப்பது, வெட்டுவது போன்ற கொடூர செயல்களில் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமை தற்போது நிகழ்ந்து கொண்டு வருகிறது. எங்கே சென்று கொண்டிருக்கிறது தமிழகம்? என்ன செய்து கொண்டிருக்கிறார் தமிழக முதல்வர்? மத்திய அரசோ அல்லது மோடியோ ஏதாவது ஒரு தமிழகத்தில் ஒரு திட்டங்களோ ஒரு பெயர்களோ சொல்லிவிட்டால் உடனடியாக தமிழகம் தலை குனியாது, தமிழகம் தலை நிமிரும், தமிழகம் போராடும் என விதவிதமாக வீடியோ வெளியிடும் தமிழக முதல்வர் தற்போது கஞ்சா போதையால் இளம் தலைமுறை சீரழிந்து கொண்டிருக்கிறது. அந்த கஞ்சாவை தடுக்க, கஞ்சா வியாபாரிகளை தடுக்க என்ன செய்துள்ளார் இதுவரை? இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொல்கிறார். அந்த இரும்பு கரம் எங்கே? தங்களுக்கு தானாகவே நம்பர் ஒன் என பெருமை பேசிக்கொள்ளும் இவர்கள் இனியாவது கஞ்சா குற்றவாளிகளை, கஞ்சா வியாபாரிகளை மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து தமிழகத்தை காப்பாற்றுவார்களா? பெண்களை காப்பாற்றுவார்களா? தமிழக மக்களே, நீங்களே சிந்தியுங்கள். இப்பொழுது தமிழகத்தில் என்னென்ன விதமான பல்வேறு குற்றங்கள் நடைபெறுகின்றது, அந்த குற்றங்களுக்கான மூல காரணம் கஞ்சா புழக்கம் அதிகரித்துள்ளது என்பதை அனைத்து தரப்பு மக்கள மக்களுக்கும் புரிந்துள்ளனர். எனவே தமிழக தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இதுபோல ஆட்சி இனி தமிழகத்தில் வேண்டுமா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர்களை கண்டிப்பாக விரட்ட விரட்ட வேண்டிய காலம் இன்னும் மூன்று மாத காலம்தான்.